வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம அகாடமிக் ஜீனியஸ் ஸ்வாட் மாஸ்டர் மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ கிளிக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம ஹீரோ இருக்கான்ல, அவன் அந்த ப்ரொஃபசர் ஜெரோடின் கிட்ட போயிருப்பான். எதுக்காக அப்படின்னா அவனோட மானா சர்க்குலேஷனை ஸ்டேபிளா மாத்தணும் அப்படின்றதுக்காக. ஏன்னா அந்த கர்ஸ் அவனோட மானா சர்க்குலேஷனை பிளாக் பண்ணுதுல, சோ அதுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக தான் அங்கே போயிருப்பான். அவரும் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருப்பாரு. ஆனா அந்த நேரத்துல அவருக்கும் அந்த கர்ஸ் வந்து கொஞ்சம் தொத்திக்கிறோம். அந்த ஒரு காரணத்தால சாகர நிலைமைக்கு நம்ம ஆள் போயிருவாரு. இப்ப கடைசி நேரத்துல அவர் கரெக்டா முடிவெடுத்து செக்ரெட் கிட்ட போன காரணத்தினால நம்ம செக்ரெட் எப்படியோ ஜெரோடினை காப்பாத்திடுவாங்க. இப்ப அவரை காப்பாத்திட்டு திருப்பி கிளினிக் கூட்டிட்டு போயிடலான்னு வந்தா அப்ப அவரோட பேஸ்மெண்ட்டுக்கு கூட்டிட்டு போக சொல்லுவாங்க. அந்த இடத்துல இவரோட ஒய்ஃபான சோனியாவை இவர் அடைச்சு வச்சிருப்பாரு. ஆக்சுவலா இந்த சோனியாவை உயிரோட கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் இவர் நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு தான் இவருக்கு நிறைய பணம் தேவைப்படுது. இப்ப அதுக்காக ரிபலியஸ் கிரௌட் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப்பை பார்க்கணும்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணிருக்காரு. இப்ப அந்த குரூப்பை பாக்குறதுக்காக நம்ம ரோனன் போயிருக்கான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இப்ப நம்ம ரோனன் இருக்கால, இந்த இடத்துக்கு போறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம ஒஃபிலியா கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை கேட்டிருப்பா. நம்ம ஒஃபிலியாவும் அதை செஞ்சு கொண்டு வந்து கொடுத்திருப்பா. இது என்ன அப்படின்னா ஒரு ஷேப் ஷிஃப்டிங் லிக்விட். சோ இதை ஒருத்தவங்க குடிச்சாங்க அப்படின்னா அவங்களோட உருவத்தை அவங்களால மாத்திக்க முடியும். 30 நிமிஷத்துக்காவது தாங்கும். சோ இது மூலமா தான் ப்ரொஃபசர் ஜெரோடினோட உருவத்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ இதை பத்தி கேட்டிருப்பான். இப்ப ஒஃபிலியாவும் இதை செஞ்சு வந்து கொடுத்திருப்பா. ஆக்சுவலா இதை ஒருவேளை அவங்க குடிச்சிட்டு போனாலும் ஒரு ரொம்ப ரொம்ப பெரிய மேஜா இருந்தாங்கன்னா அவங்க கண்டிப்பா இது மாதிரி மாறி இருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனா அந்த சின்ன சின்ன வேம்பயர்ஸ்க்கு இது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்காது. அவங்கள ஈஸியாவே ஏமாத்திரலாம். அந்த ஒரு காரணத்தினாலதான் இதை செஞ்சு வந்து கொடுத்திருக்கா. அப்ப அந்த ஒஃபிலியாவும் கேப்பா, ரோனன் நீ தனியா போறது ஓகேன்னு தான் நினைக்கிறியா? ஏன்னா என்னதான் அவங்க எல்லாரும் இம்மெச்சூரா இருந்தாலும் அவங்க எல்லாருமே 100 வருஷத்துக்கு மேல வாழ்ந்த வேம்பயர்ஸ். சோ நீ ஸ்கில்டான ஆளா இருந்தாலும் பேசாம நானும் கூட வரட்டுமா அப்படின்னு சொல்லி கேப்பா. அப்போ உடனே ரோனன் சொல்லுவான், அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. ஒருவேளை நீ உன்னை கூட்டிட்டு போய் நீ உன்னோட ஆளுங்க கூட சண்டை போட்ட அப்படின்னா கண்டிப்பா அது உனக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும்ல. அதனால எதுவும் கவலைப்படாத, எனக்கு எதுவுமே ஆகாது. ஆனா என்னால அவங்களுக்கும் இதே மாதிரியான ஒரு விஷயத்த சொல்ல முடியாது, கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும், அதுவும் என் ரூபத்துல வரும் அப்படின்னு சொல்லுவான். இப்ப அங்கே போய் தான் 3 பேரோட தலையும் வெட்டிடுவான். 3 பேரும் பீஸ் பீஸா வெட்டினதுக்கு அப்புறம் நாலாவதா ஒரே ஒருத்தனை வீடு மிச்சம் வச்சிருப்பால, அவன் உடனே பயந்து போய் யாரு நீ, நீ ஜெரோடின் கிடையாது அப்படின்னு சொல்லி கேட்கும் போது டக்குன்னு அவனை பிடிச்சு பக்கத்துல இருக்கிற கல்லுல தள்ளி நேரா அவனோட வாய்க்குள்ள கத்திய விட்டு, டேய் நல்லா கவனமா கேட்டுக்கோ, கத்துன வாய்க்குள்ள கத்திய விட்டு சொருகிடுவேன், நான் என்ன கேட்கிறேனோ அந்த கேள்விக்கு மட்டும் தான் நீ பதில் சொல்ல போற, எக்ஸ்ட்ராவா எதுவுமே நீ பேசக்கூடாது, இல்ல கத்தியை இந்த வழியா விட்டு ஆப்போசிட் வழியா வெளில எடுத்துருவேன், அதனால உண்மையை மட்டும் தான் நீ பேசணும்னு சொல்லிட்டு இப்ப அவனை போட்டு மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டி திருப்பி அந்த கேவுக்குள்ள போயிருவான். இவன் உள்ள போன உடனே உள்ள எந்த ஒரு ட்ராப்புமே இருக்காது, எதுவுமே இல்லாம அமைதியா இருக்கும். அதை பார்க்கும்போது நம்ம ரோனனுக்கே ஆச்சரியமா இருக்கும். ஆக்சுவலா வெளில ஒருத்தன்ட்ட மிரட்டால அவன் தான் இங்க எந்த ட்ராப்புமே இருக்காது, இந்த வழியா போங்க அப்படின்னு சொல்லியிருப்பான். சொன்ன மாதிரியே அந்த இடத்துல ட்ராப்பே இல்ல. பேசாம இது முன்னாடியே தெரிஞ்சிருந்துச்சுன்னா அவன் உயிரோட விட்டுருக்கலாமே, ச்சே அவசரப்பட்டு கொண்டுட்டோமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆக்சுவலா உண்மையை சொல்லி முடிச்ச உடனே அவனை போட்டு தள்ளிட்டு தான் வந்திருப்பான். இப்ப உள்ள வந்த நம்ம ரோனனுக்கு உள்ள இருக்கிற அந்த இடம் இருக்குல்ல, அது ஒரு மாதிரி ஸ்ட்ரேஞ்சான ஃபீலிங்க கொடுக்கும். ஆக்சுவலா அவன் உள்ள வந்த உடனே அங்க இருக்கிற கட்டி இருக்கிற அந்த பில்டிங்ஸ் எல்லாத்தையுமே பார்ப்பான். உள்ளயுமே அவங்க கட்டியிருப்பாங்க. இது எதோட பேட்டர்ன்ஸ், இந்த டெம்பிள்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த மார்க்ஸ், இது எல்லாமே ஏதோ ஃபெமிலியரா இருக்கிற மாதிரியே இருக்கும். அது மட்டும் கிடையாது, இதையும் தாண்டி அதிகப்படியான பிளட்டோட ஸ்மெல் நம்ம ரோனனுக்கு ஆரம்பத்துல இருந்தே வந்துகிட்டு இருக்கு. அதுவும் அவன் முன்னாடி இருக்கிற அந்த டோருக்குள்ள இருந்து. இப்ப அப்படி பிளட்டோட ஸ்மெல் வருதுன்னா அப்படி உள்ள என்னதான் பண்ணுவானுங்க, அப்படி என்ன நடக்குதுன்றத பாக்குறதுக்காக நம்ம ரோனனும் அந்த கதவை திறந்து உள்ள போவான்.
உள்ள போய் பார்த்தா ஒரு பெரிய விருந்தே நடந்துகிட்டு இருக்கும். அதுவும் வேம்பயர்ஸ்க்கான விருந்து. அவனுங்க எல்லாரும் இறந்து போன மனுஷங்களை மொத்தமா கடிச்சு அவனுங்களோட ரத்தம் எல்லாத்தையும் உறிஞ்சுக்கிட்டு இருப்பானுங்க. இது எல்லாத்தையும் நம்ம ரோனன் பார்த்துட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுவான். இப்ப அந்த வேம்பயர்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களோட தலைவன் பேச ஆரம்பிப்பான். ஓ வந்துட்டீங்களா ஜெரோடின் ஸ்டோன் ஸ்டாங், உங்களுக்காக தான் நாங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நான் தான் பிரெட் ஹூக்கோட லீடர், என்னோட பேரு ஸ்வே வான் ஆன்ஸ்டஃபல். அப்ப அந்த டஃபலும் சொல்லுவான், ஆக்சுவலா நாங்க நினைச்சதை விட நீங்க கொஞ்சம் லேட்டா வந்துட்டீங்க, அதனாலதான் நாங்க பாட்டுக்கு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஒருவேளை உங்களுக்கு பசிக்குது அப்படின்னா நீங்களும் தாராளமா வந்து இந்த விருந்துல கலந்துக்கலாம் அப்படின்னு நம்ம ரோனனையும் கூப்பிடுவான். எது இந்த மனுஷங்களை சாப்பிடுறதுக்கு நம்ம ரோனனையும் கூப்பிடுவான். இது எல்லாத்தையும் பார்த்த உடனே நம்ம ரோனனுக்கு அவ்வளவு கோவம் வரும். ஆக்சுவலா இவங்க எல்லாருமே மனுஷங்களா இருந்தாலும் எல்லாரும் இறந்து போயிட்டாங்க, இனிமேல் அங்க இருக்கிறவங்க யாரையும் காப்பாத்த முடியாதுன்றது நம்ம ரோனனுக்கு புரிஞ்சிடும். பார்த்த உடனே அதை கண்டுபிடிச்சிருவான். சோ இப்போதைக்கு இதை கொஞ்சம் கோவத்தை அடக்கி வச்சுட்டு இப்ப எதுக்காக வந்தோமோ அந்த விஷயத்தை மட்டும் கவனம் செலுத்துவோம் அப்படின்னு சொல்லி நம்ம ரோனனும் அதை எல்லாத்தையும் பேச ஆரம்பிச்சிருவான். இப்ப நம்ம ரோனன் என்ன கேட்பான் அப்படின்னா, ஆமா ஒரே ஒரு டீல போடுறதுக்கு எதுக்கு இத்தனை பேர், எதுக்கு இத்தனை பேர் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லி கேட்கும்போது அப்ப அந்த டஃபேலு சொல்லுவான், நீங்க ஒண்ணும் இதை பார்த்து கவலைப்படணும்ல அவசியமே கிடையாது. ஏன்னா நீங்க எவ்வளவு பெரிய டேலண்டடான ஆளு, அந்த ஒரு காரணத்தினாலதான் உங்களை வரவேற்கிறதுக்காக இத்தனை பேரையும் கூட்டிட்டு வந்திருக்கேன். மொத்த குரூப்புமே, அதாவது பிளட் ஹூக்கோட மொத்த குரூப்புமே இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவான். மொத்த குரூப்பா, சரி ஏதோ ஒண்ணு, அதை பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்ல. நீங்க என்னோட டீலை மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா சொல்லி போதும். அதாவது எனக்கு அந்த எசன்ஸ் ஆஃப் the fresh பிளட்டை மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். இப்ப அதோட கண்டிஷன்ஸ் என்ன, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவன் கேட்கும்போது அப்போ உடனே அந்த டஃபேல் சொல்லுவான், அது எல்லாமே சிம்பிளான ஒரு விஷயம் தான். நீங்க அது ஏற்கனவே கூட கெஸ் பண்ணிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்க எங்க கூட ஒரு பிளட் பேக் போட்டுக்கணும், நீங்க எங்கள்ல ஒரு ஆளா மாறணும், அதுதான் உங்களுக்கான அந்த கண்டிஷன், அது மட்டும் தான் அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே நம்ம ரோனன் கேட்பான், இவ்வளவு ரெடிகுலஸான கண்டிஷன் சொல்றீங்க, இப்ப நான் உங்களோட அடிமையா மாறணும் அதானே நீங்க கேக்குறீங்கன்னு கேட்கும்போது, நீங்க அந்த மாதிரிலாம் இதை நினைக்கணும் அவசியமே கிடையாது. அடிமை அந்த மாதிரி கொச்சையான வார்த்தைகள் பயன்படுத்தி இதை அவமானப்படுத்திடாதீங்க. நீங்க எங்கெல்லாம் ஒரு ஆளா மாறுறதுன்றது உங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப ஒரு பெருமை. ஏன்னா இது உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்க போகுது. ஆக்சுவலா நாங்க உங்களுக்கு இந்த மனுஷன் பாடியில இருந்து விடுதலை கொடுத்து உங்களுக்கு இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு சூப்பரான ஒரு சரீரத்தை கொடுக்க போறோம். அந்த மாதிரி இதை நினைச்சுக்கோங்களேன். ஏன்னா நாங்க எங்க கிளானுக்கு ஒரு புது லைஃபை கொண்டு வர போறோம். அதை கொண்டு வரணும் அப்படின்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய புராணத்தை பேசிக்கிட்டு இருக்கிற அந்த வேம்பயர்ஸ் எல்லாத்தையும் நாங்க காலி பண்ணோம். அப்படி பண்ணா மட்டும்தான் எங்களால திருப்பி ஒரு புது லைஃபை கொண்டு வர முடியும். அதுக்கு நீங்க முன்னோடியா இருந்து நீங்க முன்னாடி இருந்து சண்டை போடுறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பை தரோம். அப்படி ஒரு வாய்ப்பை நீங்க எடுத்துக்கலாம்ல. ஏன்னா இப்படி ஒரு ஹிஸ்டாரிக்கான ஈவெண்ட்ல நீங்களும் பங்கு பெற போறீங்க. இது உங்களுக்கு எவ்வளவு ஒரு பெருமையான விஷயமா இருக்கும். மனுஷனா இருக்கிற உங்களுக்கு இது ஒரு பெரிய அங்கீகாரம். இதை பத்தி யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே நம்ம ரோனனும், என்னது அங்கீகாரமா, அதை பத்தி எல்லாம் எனக்கு தெரியாது, ஆனா நீங்க எல்லாரும் பைத்தியக்காரங்க அப்படின்றது மட்டும் எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லுவான். அதெல்லாம் ஓகே தான், இப்போதைக்கு நீங்க ஒரு மனுஷனா இருக்கிறதுனால உங்களால இதை புரிஞ்சுக்க முடியல, ஆனா கண்டிப்பா உங்களுக்கு போக போக புரிஞ்சிடும். இப்போதைக்கு நீங்க அதை பத்தி எல்லாம் யோசிக்கவே தேவையில்ல. இப்ப உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சா போதும்னு சொல்லி தன்னோட கையில மேஜிக்கை ஆக்டிவேட் பண்ணுவா. அப்படி ஆக்டிவேட் பண்ண உடனே அந்த பிளட் எல்லாம் ஒன்னா கான்சென்ட்ரேட் ஆகி அந்த Essence of the fresh blood அப்படின்னு அந்த ரெட் கலர் ஸ்டோன் இருக்குல்ல, அது அவன் கையில உருவாயிடும். இப்ப இதை காமிச்சிட்டு, இப்ப இதுதான் உங்களுக்கு தேவைப்படுற அந்த essence of the fresh blood. இது உங்களுக்கு தேவை அப்படின்னா அதுக்கு நீங்க நாங்க சொல்றதை கேட்டுதான் ஆகணும். ஏன்னா இது உங்களுக்கு வேற எப்பயுமே கிடைக்காது. ஒருவேளை இந்த டீலை நீங்க பிரேக் பண்ணுவீங்கன்னு எனக்கு தோணுச்சுன்னா அப்புறம் உங்களுக்கு இது கிடைக்காத மாதிரியே நான் பண்ணிடுவேன். ஏன்னா இது வேம்பயர்ஸ்க்கு கூட ரேரான ஒரு விஷயம். அதனால இதை நீங்க இன்னும் நல்லா யோசிப்பீங்க நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லுவான். இது எல்லாத்தையும் கேட்ட உடனே நம்ம ரோனனும், இப்ப நடக்கிறதெல்லாம் பார்த்தா நான் மறுக்கிறதுக்கு அனுமதியே கிடையாது போலயே, இதை நான் கண்டிப்பா ஏத்துக்கிட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்களேன்னு சொல்லி கேட்கும் போது, ஆமா நீங்க கரெக்டா தான் சொல்றீங்கன்னு சொல்லி டக்கு ஒரு சொடக்கு போடுவான். அப்படி போட்ட உடனே சுத்தி நிக்கிற வேம்பயர்ஸ் எல்லாரும் மொத்தமா வந்து நம்ம ரோனன் சுத்தி நின்றுவாங்க. அப்ப அந்த டஃபைல் சொல்லுவான், இங்க இருந்து தப்பிச்சு போயிடலாம்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா இந்த இடம் ஃபுல்லா நாங்க மேஜிக் டூல்ஸை இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்கோம். அந்த மேஜிக் டூல்ஸ் எல்லாமே டாப் குவாலிட்டி. அந்த ஒரு காரணத்தினால இந்த இடத்துல இருக்கக்கூடிய மானா ஃப்ளோ ரொம்ப ரொம்ப அப்நார்மலா இருக்கும். ஒருவேளை நீங்க ஸ்ட்ராங்கான மனுஷனாவே இருந்தாலும் நீங்க இந்த இடத்துல மேஜிக்கை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால அந்த மேஜிக்கை ஒழுங்கா கான்சென்ட்ரேட் பண்ணி யூஸ் பண்ணவே முடியாது. ஒருவேளை அதையும் தாண்டி நீங்க யூஸ் பண்ண ட்ரை பண்ணீங்க, அப்போ உங்களோட அந்த மேஜிக் கோர் கொஞ்சம் கொஞ்சமா உடைய ஆரம்பிச்சிடும். அப்புறம் உங்களால மானாவை எந்த காலத்தையும் யூஸ் பண்ண முடியாம போயிடும். அதனால கவனமா முடிவெடுங்க. நீங்க கவனமா முடிவெடுப்பீங்க நான் நம்புறேன். ஏன்னா நீங்க இந்த முடிவை எடுக்காம போனீங்கன்னா இங்க கிடக்குறாங்களே இந்த மனுஷங்களோட அந்த பிணங்கள், இந்த மாதிரி உங்களோட ஒய்ஃபும் மாறிடுவாங்க. அது உங்களுக்கு தெரியும் தானே? ஏன்னா அதுக்காக தானே நீங்க இங்க வந்திருக்கீங்க. அதனால எந்த மறுப்பும் தெரிவிக்காம இது எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கோங்க ப்ரொஃபசர் ஜெரோடின் அப்படின்னு சொல்லி முடிப்பான். இப்ப இது எல்லாத்தையும் கேட்ட உடனே நம்ம ரோனன் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, நான் அப்பவே யோசிச்சேன் நீங்க கண்டிப்பா இது எல்லா ப்ரிப்பரேஷன்ஸே பண்ணிருப்பீங்க அப்படின்னு. நான் நினைச்ச மாதிரியே எல்லாத்தையும் பக்காவா ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்க. அந்த ஒரு காரணத்தினாலதான் கரெக்டா அந்த ஜெரோடினுக்கு பதிலா நான் இங்க வந்தேன். நான் வந்தது எவ்வளவு நல்ல விஷயமா போச்சு அப்படின்னு சொல்லுவான். இரு, நீ ஜெரோடின் கிடையாது, நீ யாரு, நீ எப்படி உள்ள வந்த அப்படின்னு அந்த டஃபேல் கேட்டுக்கிட்டு இருக்கும் போது அப்ப நம்ம ரோனன் தன்னோட கத்தியில கைய வச்சு ஒரு 4 ஸ்லாஷ் பின்னாடி தான் பக்கத்துல வந்து நின்ன அந்த ரெண்டு பேருமே பீஸ் பீஸா வெட்டிட்டு இப்ப நம்ம ரோனன் கேட்பான், நான் யாரு, எப்படி வந்த, இந்த விளக்கம் எல்லாத்தையும் நீ அப்புறமா கேட்டுக்கோ. ஏன்னா அது இப்போ உனக்கு முக்கியமான விஷயமே கிடையாது. நீங்க எல்லாரும் வாயை மூடிட்டு என்கிட்ட அடி வாங்க போறீங்க. நீங்க எல்லாரும் கொசு, உங்களை அடிக்க வந்திருக்கிற ஆளு நான் தான். இன்னைக்கு எக்ஸ்டர்மினேஷன் டே, பூச்சிகள் ஒழிப்பு தினம். அதனால ஆரம்பிக்கலாமா? இப்போ உடனே இந்த டஃபேல சொல்லுவான், ஏண்டா எங்க இடத்துக்கே வந்து எங்கள்கிட்ட நீ இந்த மாதிரி எல்லாம் ஓவரா பேசுறியா, என்னடா பாத்துக்கிட்டு இருக்கீங்க, எல்லாரும் அட்டாக் பண்ணுங்கன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள கரெக்டா நம்ம ரோனன் அந்த இடத்துல இருந்து மறைஞ்சு அடுத்த இன்ஸ்டன்ட் அந்த டஃபேல் முன்னாடி வந்து நிற்பான். இப்ப அதை அவன் கவனிச்சிருக்கவே மாட்டான். அவன் உடனே தன்னோட பிளட் மேஜிக்கை யூஸ் பண்ணலாம்னு சொல்லி ட்ரை பண்ணும் போது கரெக்டா நம்ம ரோனன் அவனோட கையை ஒரு வெட்டு, அவன் பிளட் மேஜிக் யூஸ் பண்ற அந்த கையை வெட்டு. அடுத்து அவன் பாத்துக்கிட்டு இருக்கிறதுக்குள்ள அடுத்து மிச்சம் இருக்கிற கை, மிச்சம் இருக்கிற ரெண்டு காலு, அது எல்லாத்தையும் வெட்டி முடிச்சிருவான். இத அவன் எதிர்பார்த்திருக்கவே மாட்டான். இப்போ உடனே அவன் திருப்பியும் கத்த ஆரம்பிச்சிருவான், எங்களை எதிர்த்து சண்டை போடுறீல, உங்க உன்னை நாங்க சும்மாவே விட மாட்டோம், எங்களை எதிர்த்து சண்டை போட்டா என்ன ஆகுன்றதை நாங்க காட்டுவோம்னு சொல்றப்ப அவன் மூஞ்சி மேலே ஒரு தட்டு தட்டி அந்த பக்கமா போய் படு, அப்புறமா வந்து நான் உன்கிட்ட பேசுறேன், இப்ப இன்னும் மிச்சம் இருக்கிறவங்க எல்லாரையும் பார்த்துட்டு கடைசியா நான் உன்கிட்ட வரேன் அப்படின்னு சொல்லுவான். இது எல்லாத்தையும் பார்த்த உடனே மிச்சம் இருக்கிறவங்க எல்லாருக்கும் அதிர்ச்சி.
எப்படி இதெல்லாம் எப்படி நடந்துச்சு? என்னதான் நம்ம பாஸ் கொஞ்சம் ஸ்லாப்பியா இருந்தாலும் அவரு பாஸா இருக்கிற ஒருத்தர், அவரையே இவன் அவ்வளவு அசால்ட்டா அடிக்கிறானா என்ன, இவன் உண்மையிலே மனுஷன் தானா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்ப எல்லாரும் சண்டைக்கு தயாராயிருவாங்க. ஏன்னா இவனை தடுத்து தானே ஆகணும். இப்ப அவங்க எல்லாரும் சுத்தி வந்து நின்ன உடனே நம்ம ரோனன் அவங்க எல்லாரையும் சுத்தி பார்த்துட்டு சொல்லுவான், இந்த கோசை எல்லாத்தாலையும் ரத்தத்தை உரிய மட்டும் முடியாது, யூஸ் பண்ணவும் முடியும் நான் கேள்விப்பட்டேன். பரவாயில்ல, எல்லாருமே வித்தியாச வித்தியாசமா அதை யூஸ் பண்றதுக்கு ரெடியா வச்சிருக்கீங்க போல அப்படின்னு சொல்லுவான். ஆக்சுவலா அவனுங்க எல்லாருமே அந்த பிளட் மேஜிக்கே வேற வேற மாதிரி யூஸ் பண்ணுவானுங்க. இப்ப ஃபர்ஸ்ட் கரெக்டா ஒருத்தன் தன்னோட பிளட் மேஜிக்கை யூஸ் பண்ணி நம்ம ரோனனுக்கு காலுக்கு கீழே இருக்குல்ல அந்த இடத்த ஒரு பிளட் பூலா மாத்திடுவான். அப்படி மாத்தின உடனே நம்ம ரோனன் அப்படியே உள்ள இறங்க ஆரம்பிச்சிருவான், ஒரு பாட்டில் மாதிரி. அதுக்குள்ள அப்படியே நம்ம ரோனன் உள்ள போயிட்டே இருக்கும் போது இப்ப அவனோட காலை கட்டி போட்டாச்சு, எல்லாரும் போய் அட்டாக் பண்ணுங்கன்னு சொன்ன உடனே எல்லாரும் மொத்தமா அட்டாக் பண்றதுக்காக வருவாங்க. மிச்சம் இருக்கிறவங்க அவங்களோட பிளட் மேஜிக்கை வச்சு ஒரு வெப்பனை உருவாக்கி அது மூலமா அட்டாக் பண்ண வருவாங்க. இப்ப தன்னை நோக்கி வரக்கூடிய எல்லா அட்டாக்ஸையும் நம்ம ரோனன் அதே இடத்துல இருந்து தடுப்பான். இப்ப அவன் அந்த இடத்துல இருந்து நவுறவே மாட்டான். தன்னோட கையை மட்டும் ஃப்ரீயா மூவ் பண்ணி எல்லா அட்டாக்கையும் தடுத்துருவான். அதே மாதிரி தன்னை நோக்கி வேற ஏதாவது அட்டாக்ஸ் வந்துச்சுன்னா அதுல இருந்து ஈஸியாவும் டாட்ஜ் பண்ணிடுவான். இப்ப இவனுங்க எல்லாருமே நம்ம ரோனன் நினைச்சதை விட கொஞ்சம் குவிக்கா இருக்கானுங்க. எல்லாரும் ரொம்ப வேக வேகமா மூவ் பண்றானுங்க. அது மட்டும் கிடையாது, இவனுங்கல்ல எவனையாவது நம்ம ரோனன் பாதியோட வெட்டினா அப்படின்னா, அவனோட கைய காலை மட்டும் வெட்டினா அப்படின்னா அவனுங்க திருப்பி அந்த கை காலை திருப்பி கொண்டு வந்துடுறானுங்க. அந்த பிளட் மேஜிக்கை வச்சு ரீஜெனரேஷன் பண்ணிடுறானுங்க. சோ இது ஒரு பிரச்சனையா இருக்கும். இவனுங்க எல்லாரையும் கொல்லணும்னா அவனுங்க தலையை தான் வெட்டி ஆகணும். இப்ப இது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த நேரத்துல கரெக்டா பின்னாடி இருந்து ஒருத்தன் ஒரு பிளட் ஷாட் அப்படின்னு சொல்லி ஒன்னு யூஸ் பண்ணுவான். ஒரு பெரிய புல்லட் மாதிரியான பிளட் மேஜிக். இது நம்ம ரோனன் நோக்கி ரொம்ப வேகமா போகும். இந்த மாதிரியான ஸ்ட்ராங்கான மேஜிக்கை யூஸ் பண்றதுக்கும் இங்க ஆளுங்க இருக்கானுங்க. சோ வெரைட்டியான ஆளுங்க மொத்தமா வந்து நம்ம ரோனனை தடுக்க போறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்த உடனே இப்ப நம்ம ரோனனுக்கு ஓரளவுக்கு இவனுங்க எல்லாரோட பவரும் என்ன அப்படின்றது புரிஞ்சிருச்சு. ஒருவேளை இதுதான் இவனுங்களோட பவர் அப்படின்னா, இவனுங்க தான் பிளட் ஹூக் அப்படின்னா நம்ம ரோனனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, இந்த சண்டைய ஈஸியா முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்பான். இப்ப கரெக்டா முன்னாடி வரவனுங்க எல்லாரையும் ஒரு சுத்து சுத்தி ஒரே வெட்டு மொத்தமா எல்லாரையுமே வெட்ட ஆரம்பிச்சிருவான். எல்லாரோட தலை கையை காலை எல்லாத்தையும் பீஸ் பீஸா வெட்டிடுவான். ஆரம்பத்துல நம்ம ரோனோட அந்த காலை கட்டி போடுறதுக்காக ஒருத்தன் பிளட் மேஜிக்கை யூஸ் பண்ணால, அப்ப அவன் இது எல்லாத்தையும் பின்னாடி இருந்து பார்த்து இது எல்லாத்தையும் பார்த்து யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இதெல்லாம் எப்படி நடந்துச்சு, இப்ப நான் என்ன பாத்துக்கிட்டு இருக்கேன், இந்த இடத்துல அவ்வளவு மேஜிக் டூல்ஸ் வச்சிருக்கோம், இது எல்லாத்தையும் வச்சிருந்தா கண்டிப்பா ஒரு மனுஷனால மானாவை ஒழுங்கா யூஸ் பண்ணவே முடியாது. ஆனா இவன் இன்னமும் கூட இவ்வளவு சூப்பரா மூவ் பண்றான். அது மட்டும் கிடையாது, அவனோட காலை நாங்க கட்டி போட்டிருக்கோம், ஆனா அந்த இடத்துல இருந்தே அவங்க எல்லாரையுமே தடுத்துட்டான், எல்லாருமே கொன்னுட்டான். இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா என்ன, இவன் உண்மையிலே மனுஷன் தானா என்ன அப்படின்னு சொல்லி யோசிப்பான். இப்போ உடனே ரோனன் சொல்லுவான், டேய் அங்கேயே நின்னு வேடிக்கை பார்த்து யோசிச்சுக்கிட்டே இருக்க, என்ன சண்டை போட வரமாட்டியா, சுத்தி முத்தி பாரு, நீ மட்டும் தான் மிச்சம் இருக்க, வேற யாரும் இல்ல, உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்பவோ மேல போயிட்டாங்க அப்படின்னு. அப்பதான் அவன் திரும்பி பார்ப்பான். சுத்தி பார்த்தா இங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதை பார்த்த உடனே அவனுக்கு ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆயிரும். அப்போ உடனே ரோனன் சொல்லுவான், நீ தானே இந்த பிளட் படல் மேஜிக்கை யூஸ் பண்ண, நல்லா தான் யூஸ் பண்ணிருக்க. ஆனா ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த ஸ்வாட் இருக்குல்ல என் கையில இருக்கிறது, இதோட பேரு லாமாஞ்சா, இதுகிட்ட ஒரு ஸ்பெஷலான எபிலிட்டி இருக்கு, அதை வச்சு இதை மொத்தமா எடுத்துடலாம்னு சொல்லி அந்த ஸ்வாடை கீழே வைப்பான். கீழே இருக்கிற மொத்த பிளட்டையும் அதை அப்படியே உரிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா இது லாமாஞ்சாவோட எபிலிட்டி. இதை பார்த்து அவன் அந்த இடத்துல இருந்து ஓடணும்னு முடிவு பண்ணுவான். அவன் ஓடுறான்றது தெரிஞ்ச உடனே நம்ம ரோனன் அந்த இடத்துல இருந்து ஒரு ஜம்ப், மொத்தமா ஒரு கோடு, நட்ட நடுவுல ஸ்ட்ரெயிட்டா ஒரு கோடு போட்டு அவனை பாதியா பொளந்துருவான். அவ்வளவுதான், இத்தோட இந்த கொசு எல்லாத்தையும் அடிச்சு முடிச்சாச்சு. மிச்சம் இருக்கிறது அந்த டவல் மட்டும்தான். துவைச்சு காய போட்டுருவோமா? அதுக்கு அவனை போய் பார்க்கணும்ல, அடுத்து அவன் கிட்ட தான் போவான். இப்ப அந்த டவேலும் ரொம்ப நேரம் கழிச்சு அவனோட கண்ணை முழிச்சு பார்ப்பான். அவனோட கண்ணை முழிச்சு பார்க்கும்போது ஏதோ ஒண்ணு அவனோட கால்ல குத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். யாரோ ஒருத்தர் குத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி தெரியுதே, என்னாச்சு அப்படின்னு சொல்லி அவனோட கண்ணை பொறுமையா ஓபன் பண்ணும்போது நம்ம ஆள் இருக்கால நம்ம ரோனன், அவன் தான் அவனோட கத்தியை வச்சு அவனோட கால்ல குத்திக்கிட்டே இப்ப அவனை பார்த்து கேட்பான், ஓ ஒரு வழியா நீ எந்திரிச்சியா? நான் கூட ரொம்ப பயந்து போயிட்டேன், எங்க நீ எந்திரிக்காமையே போயிருவியோ அப்படின்னு. ஒரு வழியா நீ இப்பதான் எந்திரிச்சிருக்க அப்படின்னு சொல்லுவான். இது எல்லாத்தையும் பார்க்கும்போது அந்த வழியில துடிச்சுக்கிட்டே இருக்கும்போது அவனுக்கு ஒரு யோசனை தோணும். இது எல்லாம் எப்படி நடந்துச்சு? இதுக்கெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு மனுஷன், கேவலம் ஒரே ஒரு மனுஷன் எங்களோட மொத்த படையுமே அழிச்சிட்டானா, இதெல்லாம் எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்போ உடனே ரோனனும் சொல்லுவான், உன்னோட நண்பர்கள் எல்லாரும் இந்த கண்டிஷன்ல இருக்கிறதுக்கே என்னை மன்னிச்சிருப்பா, ஏன்னா நானும் வெட்ட வெட்ட அவனுங்க திரும்பி திரும்பி ரீஜென்ரேட் ஆயிட்டே இருக்கானுங்க, அப்ப நான் மட்டும் என்ன பண்றது, அதனாலதான் மொத்தமா வெட்டி போட்டுட்டேன். இருந்தாலும் நீ அவங்க கூட போய் சேர்ந்துக்க வேணாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா நான் சொல்றத ஒழுங்கு மரியாதையா கேட்கணும், அதனால அந்த எசன்ஸ் ஆஃப் the fresh பிளட்ட ஒழுங்கா கொடுத்துடுறீ செல்லம் அப்படின்னு சொல்லி கேட்பான். இது எல்லாத்தையும் கேட்ட உடனே அவனுக்கு ஒரு மாதிரி கோவம் வர ஆரம்பிச்சிடும். அப்போ உடனே கேட்பான், இது எல்லாத்தையும் எதுக்காக பண்றீங்க? இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும் போது நீங்க எங்க இருந்தீங்க? இங்க தானே இருந்தீங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களால எதுவுமே பண்ண முடியலையா? ஏன் எங்க எல்லாரும் சாக்குறத நீங்க அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? நீங்க ஏன் எதுவுமே பண்ண மாட்டீங்க? ஏன் எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டீங்க அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிருவான். டேய் உனக்கு என்ன பைத்தியமா, சம்பந்தமே இல்லாம கத்திக்கிட்டு இருக்கா நம்ம ரோனன் கேட்கும் போது யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு நம்ம ரோனன் கேட்பான். அப்ப டக்குன்னு பார்த்தா நம்ம ரோனனுக்கு பின்னாடி ஒரு வேம்பயர் வந்து நிக்கும். நம்ம ரோனன் எதிர்பார்த்திருக்கவே மாட்டான். யாரது, எவனோ ஒருத்தர் பின்னாடி வந்த மாதிரி இருக்கேன்னு ஸ்லைட்டா திரும்பி பார்த்தா அப்போ உடனே இந்த வேம்பயர் சொல்லும், மனுஷா நான் உன்கிட்ட திருப்பி சொல்ல மாட்டேன், ஒழுங்கா இந்த இடத்துல இருந்து போயிரு அப்படின்னு. இது கேட்ட உடனே நம்ம ரோனனும் ஒரு இன்ஸ்டிங்டா அப்படியே அந்த இடத்துல இருந்து நவுந்து போயிருவான். நம்ம ரோனனுக்கு அப்போ ஒரு விஷயம் நல்லாவே தெரியும், ஒருவேளை அந்த வேம்பயர் மட்டும் தன்னை கொல்ல ட்ரை பண்ணி இருந்துச்சு அப்படின்னா இந்நேரம் நம்ம ரோனனோட தலை அவனோட உடம்புல இருந்திருக்காது அப்படின்னு. இப்படி ஒரு வேம்பயர் எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்போ உடனே அந்த வேம்பயர் இருக்குல்ல, அது அந்த டஃபேரை பார்த்து கேட்கும், நீ ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில இருக்க, நீ எவ்வளவு பத்தட்டிக்கா இருக்க அப்படின்றது உனக்கே தெரியலையா? நீ என்கிட்ட அந்த ஆஃபரை கொடுக்கும் போது என்ன சொன்ன? ஜெரோடி நான் எப்படியாவது கூட்டிட்டு வந்துருவேன் அப்படி இப்படி ஆச்சா பூச்சான்னு நீ என்னமோ பெரிய பெரிய வார்த்தைகள் எல்லாத்தையும் பேசுற, ஆனா அது எதையுமே பேசிட்டு அது எதையுமே உன்னால நிறைவேற்ற முடியாம போயிடுச்சு. நீ கேவலமான நிலைமையில இருக்கிறது மட்டும் இல்லாம இப்ப நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணலன்னு சொல்லி என்கிட்டே நீ காரணம் எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறியா? என்ன நீ ரொம்ப ஓவரா பேசுறேன்னு உனக்கே தோணல? நீ இந்த பிளான சொதப்பிட்ட, அதனால இதுக்கு மேல என்னால உனக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லுவான். இது எல்லாத்தையும் கேட்ட உடனே அவனுக்கு ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிரும். இல்ல இல்ல வேணாம், இது எல்லாத்தையும் பண்ணாதீங்க, எனக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு, ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் அப்படி கொடுங்க சொல்லும் போது, இல்ல நான் அந்த எசன்ஸ் ஆஃப் the fresh பிளட்டை எடுத்துக்க போறேன் அப்படின்னு சொல்லி அந்த பிளட் எல்லாத்தையும் உரிய ஆரம்பிச்சிருவான். அவனும் போதும் போதும் நிப்பாட்டுங்க பிளீஸ், எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கும்போது அந்த பிளட்டை மொத்தமா உறிஞ்சிருவான். அது உறிஞ்ச உடனே அவன் ஒரு மாதிரி எலும்பு கூடு மாதிரி போயிடுவான், அப்படியே ஊருக ஆரம்பிச்சிருவான். இப்ப அந்த essence of the fresh blood ஒரு அப்படியே ஒரு டிராப் மாதிரி, ஒரு ரெட் ஸ்டோன் மாதிரி திரும்பி உருவாயிரும். இப்ப அதை எடுத்துட்டு அவன் திரும்பி கிளம்பிடலாம்னு நினைப்பான். ஆனா அந்த நேரத்துல நம்ம ரோனன் இருக்கார்ல, டேய் அங்க எங்க போற, இங்க கொஞ்சம் திரும்பி பாரு. ஏண்டா நீ பாட்டுக்கு உள்ள வந்துட்டு நீ பாட்டுக்கு அதை எடுத்துட்டு போயிடலாம் நினைச்சியா என்ன? அந்த essence of the fresh blood ஒருவேளை உன்னோடது, நீ தான் அதுக்கு ஓனர் அப்படின்னா நீ என் கூட கோஆபரேட் பண்ணி தான் ஆகணும், அது எனக்கு தேவை அப்படின்னு சொல்லுவான். அப்ப அந்த வேம்பயர் கேட்பான், தம்பி நீ யார மிரட்டுற அப்படின்றது உனக்கு தெரியல. ஆமா இதுக்கு நான் ஒத்துக்கலைன்னா அப்ப என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, வேற என்ன பண்றது, நீ ஒத்துக்கிற வரைக்கும் அடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான், அடிச்சுக்கிட்டே இருந்தா கண்டிப்பா ஏதாவது ஒரு கட்டத்துல நீ ஒத்துக்கிட்டு தானே ஆகணும்னு சொல்லி நம்ம ரோனன் திருப்பி வந்து சண்டை போட ஆரம்பிச்சிருவான். நம்ம ரோனன் கரெக்டா வந்து வெட்டின உடனே அந்த வேம்பயர் அதை தன்னோட கை வச்சு தடுக்கலாம் ட்ரை பண்ணுவான். ஆனா வேம்பயரோட கையில அந்த காயமாயிருக்கும், லைட்டா ஒரு கீறல் விழுந்திருக்கும். அப்போ உடனே அதை பார்த்த உடனே அந்த வேம்பயர் சொல்லுவான், பரவாயில்லையே, நீ உண்மையிலேயே நினைச்சதை விட கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஆளா இருக்கியே, என்னோட உடம்புலயே நீ காயத்தை ஏற்படுத்திட்டியா, அதுவும் நான் மானா வச்சு என்னோட பிளட்டை வச்சு மொத்தமா கவர் பண்ண டிஃபென்ஸ் கொடுத்த ஒரு கையில நீ காயத்தை ஏற்படுத்தி இருக்க அப்படின்னா அப்ப நான் நினைச்சதை விட நீ கொஞ்சம் ஸ்ட்ராங்கான கிட்டா தான் இருப்ப. ஒருவேளை உனக்கு வேற ஏதாவது டேலண்ட் இருக்கா இல்லையான்றதை பாக்குறதுக்கு எனக்கும் கொஞ்சம் ஆர்வமா தான் இருக்கு, அதனால உன் கூட கொஞ்ச நேரம் நான் விளையாடுறதுக்கு சம்மதிக்கிறேன்னு சொல்லிட்டு இப்ப ஒரு பெரிய பிளட் மேஜிக் அட்டாக்கை யூஸ் பண்ணுவான், பிளட் கட்டர் அப்படின்னு. இப்ப இது ஒரு ஸ்ட்ரெயிட்டான ஸ்லாஷ் மாதிரி இருக்குமா, இத நம்ம ரோனன் பிளாக் பண்ணிட்டே பின்னாடி போகும்போது கரெக்டா அதை மொத்தமா வெட்டிட்டு நம்ம ரோனன் அதுல இருந்து எஸ்கேப் ஆயிருவான். இப்ப இதை பார்த்த உடனே அடுத்து பிளட் ஷாட்டை யூஸ் பண்ணுவான். இது இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ண அதே அட்டாக் தான், ஆனா அந்த வேம்பயர் யூஸ் பண்ணும்போது அது சாதாரண ஒரே ஒரு புல்லட் மாதிரி இருந்துச்சு. நம்ம ரோனன் அசால்ட்டா அதுல இருந்து தப்பிச்சிட்டான். ஆனா இப்ப வரக்கூடிய அந்த பிளட் ஷாட் இருக்குல்ல, அது ஒரு பெரிய பாம் மாதிரி இருக்கும், அப்படியே நம்ம ரோனன் மேல மொத்தமா போடுற மாதிரி. இதை பார்த்த உடனே நம்ம ரோனனுக்கு ஆச்சரியமா இருக்கும். இருந்தாலும் இதை தடுத்து தானே ஆகணும். உடனே தன்னோட ஸ்குவாடை வச்சு ஒரே ஸ்பிளிட் மொத்தமா அந்த பிளட் மேஜிக் அட்டாக்கே மொத்தமா காலி பண்ணிடுவான். இதை பார்க்கும்போது அவனுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா தோணும். ஏன்னா நம்ம ரோனன் அந்த மேஜிக்கா ஆஃப் செட் பண்ணல, அவன் எக்ஸாக்டா அந்த மானாவே ஸ்பிளிட் பண்றான். மானாவை வெட்டுறதுக்கு நார்மலா எல்லாராலையும் முடியாது. நம்ம ரோனன் அதை பண்றான் அப்படின்னா உண்மையிலே ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான யூனிக்கான ஒரு ஹியூமனா இருப்பான் அப்படின்றது அவனுக்கு புரிஞ்சிடும். இது எல்லாத்தையும் அந்த வேம்பயர் சொல்லி முடிச்ச உடனே நம்ம ரோனனுக்கு கடுப்பாயிரும். ஏண்டா வந்ததுல இருந்து மனுஷன் இது மனுஷன் அதுன்னு அது இதுன்னு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கீல்ல, வாயை மூடிட்டு ஒழுங்கு மரியாதை அந்த எசன்ஸை கொடுத்துட்டு ஓடி போடா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா அவன் வெட்டுறதுக்காக வருவான். இதை பார்த்த உடனே, ஓ உன்னோட ஸ்பிரிட்டை பார்த்து நான் உண்மையிலேயே கொஞ்சம் உன்னை பாராட்டுறேன், ஏன்னா உன்னோட தைரியத்துக்கு உண்மையிலேயே நான் ரெஸ்பெக்ட் கொடுத்தாகணும்ல, அதனால நான் ஒரு பெரிய அட்டாக்கை யூஸ் பண்றேன்னு சொல்லி அவனும் ஒரு பெரிய பிளட் மேஜிக் அட்டாக்கை ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருவான். இப்ப இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடலான்னு வரும்போது இவங்களோட அந்த கிளாஷ் பக்கத்துல நெருங்கின உடனே கரெக்டா அந்த இடத்துல இன்னொருத்தரோட வாய்ஸ் கேட்கும், போதும் நிப்பாட்டுங்க அப்படின்னு. அதை கேட்ட உடனே ரெண்டு பேரும் அதே இடத்துல நின்றுவாங்க. டக்குனு இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல யாரோ ஒருத்தவங்க வந்து லேண்ட் ஆவாங்க. இந்த வாய்ஸ நம்ம ரோனனும் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பா. அதே மாதிரி அந்த வேம்பயர் இருக்குல்ல, அதுவும் இந்த வாய்ஸ் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். அது யார் அப்படின்னா ஒஃபீலியா டினைட். இப்ப அவதான் இந்த இடத்துல வந்து நின்றுப்பா. எனக்கு தெரிஞ்ச அந்த ஒஃபீலியாவுக்கும் இந்த வேம்பயருக்கும் சம்பந்தம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒஃபீலியாவை பார்த்தாலே தெரியுது அவ கொஞ்சம் ஸ்ட்ராங்கான வேம்பயரா இருப்பா. அது மட்டும் கிடையாது, அவ இந்த பிளட் ஹூக்ல இருக்கிற அவங்க ஆளுங்க எல்லாரையுமே யங் வேம்பயர்ஸ் அப்படின்னு தான் சொன்னா. அப்ப ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற ஒரு வேம்பயரா இருப்பா இவ இருப்பா அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அந்த ஒரு காரணத்தினால கண்டிப்பா இந்த வேம்பயரை பத்தி அவளுக்கு தெரிய வந்திருக்கும். இப்ப இவன் இந்த சண்டையை முடிச்சு வைக்க போறாளா, என்ன பண்ண போறா, இல்ல இவ எதிர்த்து சண்டை போட போறாளா அப்படின்றத நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கிடுவோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.